ஒரு கிறிஸ்டியனா இந்த 4 ட்ரீம்ஸ் மொதல் உங்க வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா தயவு செய்து ஃபாஸ்டிங் போட்டுருங்க. நீங்க ஃபாஸ்டிங் மொதல் போடலன்னா உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ரீசன் என்ன, இந்த ட்ரீம் தான் பிளாக் மேஜிக் ட்ரீம். இந்த மாதிரி ட்ரீம்ஸ் அநேக காரியங்கள் உங்களை புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க எங்களை ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த
கிறிஸ்தவ ஊழியக்காரன் என்கின்ற பெயரிலே மக்களை ஏமாற்றுகின்ற கள்ள போதகர்கள் பெருகி இருக்கிறார்கள். மாற்று மதத்திலே காணப்படுகிற மூட நம்பிக்கைகளை எல்லாம் கிறிஸ்தவத்துக்குள்ளாக நுழைக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். இங்கே ஒரு ஆசாமி தன்னை கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு தன் கிறிஸ்தவன் என்று காட்டிக்கொள்வதற்காக சிலுவை அடையாளம் உள்ள ஒரு மாலையும் கழுத்தில் போட்டுக்கொண்டு மூட நம்பிக்கைக்குள்ளாக மக்களை நடத்தி கொண்டிருக்கிறான். அதிலே அவன் சொல்லுகிறான், நீங்கள் கனவு கண்டால், ஒரு 4 விதமான கனவுகள் கண்டால் மிகப்பெரிய டேஞ்சர், நீங்கள் உடனடியாக உபவாசம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பயமுறுத்துகிறான் மக்களை.
ஒரு கிறிஸ்டியனா இந்த 4 ட்ரீம்ஸ் மொதல் உங்க வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா தயவு செய்து ஃபாஸ்டிங் போட்டுருங்க. நீங்க ஃபாஸ்டிங் மொதல் போடலன்னா உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
இந்த பயம் முதலாவது தேவையற்றது. மனிதனாக இருந்தால் அவன் ரிலாக்ஸாக தூங்கும் போது அவனுக்கு கனவு வருவது இயல்பு. தொல்லையின் திரட்சியினால் சொப்பனம் பிறக்கும் என்று சொல்லி சாலமன் சொல்லியிருக்கிறார். அதாவது நாம் அன்றாடம் பார்க்கின்ற காட்சிகள், நாம் கேட்கிற செய்திகள், நம்முடைய விருப்பங்கள், நாம் கற்பனை செய்கின்ற காரியங்கள், அல்லது ஏதாவது துன்பங்கள் நிமித்தமாக நாம் அழுத்தப்படுகிற காரியங்கள், கடினமான வேலைகள், இப்படிப்பட்ட பலவிதமான காரணங்கள் நம்முடைய கனவுகளுக்கு காரணமாக அமையும். ஆகவே ஒரு மனிதன் என்று சொன்னால் கனவு வருவது இயல்பு. இவன் என்ன சொல்லுகிறான், இப்படிப்பட்ட கனவு வந்தால் ஆபத்து, உடனடியாக உபவாசம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு முதலாவது ஒரு பயமுறுத்தலை கொடுக்கிறான்.
நீங்க ஃபாஸ்டிங் மொதல் போடலன்னா உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
அடுத்ததாக அந்த 4 விதமான கனவுகள் என்ன என்று சொல்லி சொல்லுகிறான். முதலாவது, நாய் துரத்துவது போல கனவு கண்டால்.
நீங்க எப்பெல்லாம் உங்க ட்ரீம்ஸ்ல நாய் உங்களை துரத்துற மாதிரி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஃபாஸ்டிங் போட்டுறணும்.
அடுத்ததாக பாம்பு கழுத்தில் சுற்றுவதை போல நீங்கள் கனவு கண்டால்.
The second one, பாம்பு காலை சுத்திக்கிறது, கைத்தை சுத்துறது. காலையில எழுந்து பாத்தீங்கன்னா அந்த கையில கண்டிப்பா வலி இருக்கும்.
அடுத்ததாக வலையிலே நீங்கள் அகப்பட்டது போல ஒரு கனவு கண்டால்.
தேர்ட் ட்ரீம், நீங்க ஏதாவது ஸ்பைடர் வெப்ல மாட்டிக்கணும், தயவு செய்து அந்த ட்ரீம்ஸ்ல மாத்திரம் கேர்ஃபுல்லா இருங்க. இது one of the worst dream.
அடுத்ததாக உங்களுடைய சொந்தக்காரர்களுக்கு வீட்டிலே போய் நீங்கள் உணவருந்துவது போல கனவு கண்டால் அது மிக மிக ஆபத்து, அது பிளாக் மேஜிக் என்று சொல்லி பயமுறுத்துகிறான்.
இந்த கடைசி ட்ரீம் என்னன்னா, நீங்க தூங்கும் போது உங்க கசின் வீட்டுல இல்ல அம்மா வீட்டுல யார் வீட்லயாவது போயிட்டு நீங்க சாப்பிட்டு இருக்கிறீங்களா? ரீசன் என்ன, இந்த ட்ரீம் தான் பிளாக் மேஜிக் ட்ரீம். இந்த மாதிரி ட்ரீம்ஸ் அநேக காரியங்கள் உங்களை புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க எங்களை ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூலோட லிங்க் உங்களுக்கு வேணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம எங்களோட வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல ஆமேன்னு சொல்லுங்க. நானே உங்களுக்கு எங்களுடைய ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூல் உங்களுக்கு லிங்க் நான் தரேன்.
அன்புக்குரியவர்களே, வேதாகமத்திலே இப்படி கனவுகள் கண்டால் அது ஒரு ஆபத்து அப்படி எல்லாம் வேதாகமம் சொல்லவில்லை. ஆண்டவர் ஒரு சில நேரங்களிலே கனவுகள் வழியாக சொப்பன வழியாக பேசி இருக்கிறார். ஆண்டவர் தேவைப்படும் போது அப்படி பேசுவார். அப்படி பேசும்போது அப்படி பேசுவது ஆண்டவர் தான், இது கடவுள் கொடுக்கிற சொப்பனம் தான் என்று சொல்லி அவர்களுக்கு புரியும். இன்றைய தினத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய வருகை வரைக்கும் நாம் தெரிய வேண்டிய எல்லா காரியங்களையும் நமக்கு வெளிப்படுத்தி தந்து விட்டார். ஆகவே நாம் சொப்பனத்தை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. மனிதன் காண்கிற சொப்பனம் அது நமக்கு இனிமையை கொடுக்கக்கூடிய சொப்பனமாக இருக்கலாம், அல்லது நம்மை பயமுறுத்த விதத்திலே காணப்படக்கூடிய சொப்பனமாக இருக்கலாம். இதற்கு எல்லாமே உளவியல் ரீதியான காரணங்கள் இருக்கிறது. நாம் அன்றாடம் சந்திக்கின்ற பிரச்சனைகள், நாம் கேட்கின்ற கதைகள், நாம் பார்க்கின்ற சினிமா காட்சிகள், நாம் தாமே கற்பனை செய்து கொள்ளுகிற காரியங்கள், நமக்கு பிடித்த நபர்கள், நமக்கு பிடித்த விஷயங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய மூளை கற்பனை செய்யும் போது அது நாம் தூங்கும் போது அது பல வேளைகளில் சொப்பனமாக நமக்கு தெரிய வரும். இதிலே எந்த விதமான சொப்பனம் கண்டாலும் அதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. இது எல்லாம் இயல்பான ஒன்று என்று சொல்லி கடந்து போக வேண்டியதுதான். ஆனால் இவன் இந்த சொப்பனங்கள்ல ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதை போல மக்களை பயமுறுத்துகிறான். இந்த செயல் கிறிஸ்தவத்திலே இல்லாத ஒரு காரியம். அப்போ எங்கிருந்து இவன் எடுத்துக்கொள்கிறான்? வேறு மதங்கள்ல இப்படிப்பட்ட கலாச்சாரம் இருக்கிறது, நாங்கள் சொப்பனத்துக்கு விளக்கம் தருகிறோம் என்று சொல்லி இந்து மதத்திலே இப்படிப்பட்ட சாமியார்கள் காணப்படுகிறார்கள்.
அதாவது நாய் வந்து ஒருத்தரை கடிச்சிருச்சு அப்படி கனவு கண்டாருன்னா அவருக்கு சனியோட பாதிப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
இதே போன்ற காரியங்கள் இஸ்லாமிய மதத்திலும் பின்பற்றப்படுகிறது. கனவுகளுக்கு நாங்கள் விளக்கம் சொல்லுகிறோம், இந்த கனவுகள் என்றால் இதுதான் அர்த்தம் என்று சொல்லி.
நாய் இவரை தாக்குவது போன்று கனவு கண்டால் ஷைத்தானுடைய தீமையில் இவர் சிக்குடப் போகிறார்.
அப்போ வேற்று மதத்திலே காணப்படுகிற இவ்விதமான மூட நம்பிக்கைகளை இவன் பொறுக்கி கொண்டு வந்து இந்த பொறுக்கி பயல் கிறிஸ்தவர்களுக்குள்ளாக விதைக்கிறான், பயமுறுத்துகிறான். இது ஒரு பெரிய கனவு என்பது எல்லாரும் காணக்கூடிய ஒன்று. இவன் நாய் துரத்துவது போலாகட்டும், பாம்பு இது இப்படி சிலர் மேலிருந்து கீழே விழுவது போல கனவு காண்பார்கள், சிலர் இனிமையான கனவுகள் காண்பார்கள், சொந்தக்காரங்களை வீட்டு போய் சாப்பிடுவது போல. இது எல்லாம் இயல்பு. ஆகவே மக்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இதற்கு காரணம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் பயப்படத்தக்க விதத்திலே கனவுகள் காண்கிறோம் என்று சொன்னால் நாம் கேட்ட சம்பவங்களாக இருக்கலாம், நாம் படித்த கதைகளாக இருக்கலாம், அல்லது நாம் பார்த்த சினிமாக்கள், அல்லது ஏதோ ஒரு விஷயம் நம்ம இன்ஃபுளுன்ஸ் செய்து அதுதான் நமக்கு கனவாக வரும் என்கிறதை மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். இதுல பிளாக் மேஜிக்கும் இல்லை.
இல்ல அம்மா வீட்டுல, யார் வீட்லயாவது போயிட்டு நீங்க சாப்பிட்டு இருக்கிறீங்களா? ரீசன் என்ன? இந்த ட்ரீம் தான் பிளாக் மேஜிக் ட்ரீம்.
அப்போ இது எல்லாமே மனிதனுடைய உளவியல் பலவீனங்களை பயன்படுத்தி இதை போன்ற நபர்கள் மனிதனை முதலாவது பயமுறுத்துகிறார்கள். இது மிக ஆபத்து, உடனடியாக நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்க வேண்டும், உபவாசம் செய்ய வேண்டும் என்று சொல்லி முதலாவது பயமுறுத்துகிறார்கள். ஒருவேளை இவனுடைய செய்தியை கேட்கிறவர்கள் ஏற்கனவே இது போன்ற கனவு காணாதவர்களாக இருந்தால் கூட இவனுடைய இந்த செய்தியை கேட்கும் போது இவன் சொல்லுகிறான், நாய் துரத்துவது போல கனவு கண்டால், இதற்கு முன்பதாக ஒருவேளை அவர்கள் நாய் துரத்துவது போல கனவு கண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் இவன் சொல்லுகிறதை யாராலும் கற்பனை செய்து பார்த்தால், இவன் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறான் அல்லவா, நாய் துரத்துவது போல கனவு கண்டால் என்று சொல்லும் போது சாதாரணமாக எல்லாரும் அப்படி இல்லை, சிலர் என்னது நாய் துரத்துவது போல அப்படி கற்பனை செய்து பார்ப்பார்கள். அப்படியே ஓவராக திங்க் பண்ணக்கூடியவர்களுக்கு அன்றைக்கு இரவு தூங்கும் போது ஒருவேளை நாய் துரத்துவது போல கனவு வரும். உடனடியாக அந்த பாஸ்டர் சொன்னார்ல, நாய் துரத்துவது போல கனவு வந்தால் அது எனக்கு அதே போல வந்து விட்டது, உடனடியாக என்னது அந்த அவனுக்கு கால் பண்ணுவார்கள். இதை இவன் பிசினஸுக்காக பயன்படுத்துகிறான்.
தான் பிளாக் மேஜிக் ட்ரீம். இந்த மாதிரி ட்ரீம்ஸ் அநேக காரியங்கள் உங்களை புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க எங்களோட ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காம எங்களோட வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல ஆமேன்னு சொல்லுங்க. நானே உங்களுக்கு எங்களோட ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூல் உங்களுக்கு லிங்க் நான் தரேன்.
என்ன சொல்லுகிறான்? இதை போன்ற இப்படி நீங்கள் கனவு காண்கிறீர்கள் அல்லவா, இதற்கான அர்த்தம் அறிந்து கொள்ள வேண்டுமா? இதிலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டுமா? நான் இதற்காக ஒரு தீர்க்க தரிசன பள்ளியை ஆரம்பித்திருக்கிறேன். தீர்க்க தரிசன பள்ளியை ஆரம்பிக்க யார் சொன்னது? வேதாகமத்திலே தீர்க்க தரிசன பள்ளி என்று சொல்லியதாக ஒன்று இருக்கிறதா? அப்போஸ்தலர்கள் இதே போல தீர்க்க தரிசன பள்ளி என்று சொல்லி ஆரம்பித்தார்களா? தீர்க்க தரிசன பள்ளியிலே வந்து எங்களிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான் அல்லவா? இதுதான் இவனுடைய நோக்கம். இவன் யார் என்றே யாருக்கும் தெரியாமல் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட காலத்திலே இந்த பணத்திற்காக யாரை வேண்டுமானாலும் ப்ரொமோட் பண்ணுவான் அல்லவா, ஊழியக்காரர் என்று சொல்லி ஈடன் டிவி என்று சொல்லி ஒருத்தன் வைத்திருக்கிறான். அவனிடத்திலே பணம் கொடுத்து இவன் தன்னை தானே ப்ரொமோட் செய்து கொண்டான். அந்த இடத்துல அவன் பேசும்போது, நான் தீர்க்க தரிசன பள்ளி நடத்துகிறேன், நான் இலவசமாக மக்களுக்கு நான் இலவசமாக அந்த பயிற்சி கொடுக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறான்.
ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூல் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இங்கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற இங்கே ஃபோட்டோவில் இருக்கிற அந்த ஸ்கேனிங்கோ அந்த லிங்க்கை நீங்கள் தொடும்போது டைரெக்டாக நீங்கள் வந்து நான் டீச் பண்ணுற வீக்லி ஒன்ஸ் இலவசமாக டீச் பண்ணுற இந்த ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூலை வந்து நீங்கள் கற்றுக்கலாம். இலவசமாக டீச் பண்ணுற இந்த ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூலை வந்து நீங்கள் கற்றுக்கலாம்.
பிறகு இவன் தன்னுடைய இன்ஸ்டாகிராமிலே இதை போன்ற கேணத்தனமான வீடியோக்களை போட்டு, நீங்கள் இப்படி சொப்பனம் காண்கிறீர்களா, இதற்கு இதுதான் விளக்கம், நீங்கள் மேலும் இதை அறிந்து கொள்ள இந்த தீர்க்க தரிசன பள்ளியிலே இணைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு வாட்ஸ்அப் குழுவிலே இணைக்கிறான். கனவு காணாத மக்கள் யாராகிலும் உண்டா? இல்லை. அப்போ மக்கள் கனவு காண்கிறதை வைத்து இவன் மக்களை பயமுறுத்தி இதிலிருந்து உங்களை நான் காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி தன்னுடைய தீர்க்க தரிசன பள்ளி குழுவிலே இவன் இணைக்கிறான். இணைத்த பின்பதாக என்ன சொல்லுகிறான்? இந்த பள்ளியிலே நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் பணம் செலுத்த வேண்டும், ஃபீஸ் கட்ட வேண்டும், ஃபீஸ் கட்டினால்தான் அதில் முழுமையாக இணைய முடியும் என்று சொல்லி ஃபீஸ் பணம் வாங்குகிறவனாக காணப்படுகிறான்.
இன்னைக்கு ஈவினிங் வந்து ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூல் இருக்கும். பேமெண்ட் பண்ணுங்க. ஒரு தடவை எனக்கு அந்த பேமெண்ட் லிங்க்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருப்பீங்களே, ஹாய்ன்னு அனுப்புங்க. உங்களுக்கு மாத்திரம் தான் லிங்க் வரும். யார் என்ன பண்ணுங்க, பேமெண்ட் யார் யார் அடிச்சோ தயவுசெய்து எனக்கு ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் போடுங்க. வித் ஸ்க்ரீன்ஷாட்டில் டிக் பண்ணி ஹாய்ன்னு போடுங்க. ஸோ அப்போ வந்து நான் உங்களுக்கு லிங்க் வந்து இன்னைக்கு தந்துடுறேன். அண்ட் பேமெண்ட் யார் யார் பண்ணலையோ தயவுசெய்து மிஸ் பண்ணிட்டு இனிமேலேருந்து இதில் எதுவும் மெசேஜ் இருக்காது. ஸோ அதனால இருந்து வந்து யார் யார் பேமெண்ட் பண்ணலையோ தயவுசெய்து இப்போயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுங்க. ஸோ எல்லா காரியத்தையும் நான் உங்களுக்கு வெள்ள வெள்ளையாக மெசேஜில் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன்.
ஈடன் டிவி காரன் மூலமாக தன்னை தானே ப்ரமோட் செய்த போது எப்படி ப்ரமோட் செய்து கொண்டான்?
இலவசமாக டீச் பண்ணுற இந்த ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூலை வந்து நீங்கள் கற்றுக்கலாம்.
நான் இலவசமாக தீர்க்க தரிசன பயிற்சி கொடுக்கிறேன் என்று சொல்லி ஏமாற்றினான். அடுத்ததாக அப்படி எல்லாரையும் வரவழைத்து மக்களை தன்னுடைய ஒரு வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கி அதில் இணைத்துக் கொண்டான். பலர் இணைந்திருக்கிறார்கள், கனவு காண்கிறார்கள், அதை சொல்லி இவன் பயமுறுத்துகிறான். பயப்படுகிறவர்கள் அதிலே குழுவிலே இணைகிறார்கள். அதற்கு நீங்கள் ஃபீஸ் கட்ட வேண்டும் என்று சொல்லி பெருந்தொகையை வாங்கிக் கொள்கிறான். மக்களிடத்திலே காணப்படுகிற உளவியல் ரீதியான பலவீனத்தை பயன்படுத்தி இவன் அவர்களை பயமுறுத்தி தன்னுடைய தீர்க்க தரிசன பள்ளிக்கு அழைத்து அவர்களிடத்திலே ஃபீஸை பெற்றுக் கொள்கிறான். எவ்வளவு கேவலமான ஜென்மமாக இருக்கிறான், அருவருப்பான பிறவியாக இருக்கிறான். இவனை போன்றவர்கள் பிறவாமல் இருந்தால் நலமாக இருந்திருக்கும். வேதாகமம் மூட நம்பிக்கைக்கு எதிரானது. நாம் காண்கிற கனவுகளுக்கும் இவன் சொல்லுகிற இந்த காரணங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தயவு செய்து அதை விளங்கிக் கொள்ளுங்கள். தொல்லையின் திரட்சியினால் ஓவர்லோட், நாம் அதிகமாக திங்க் பண்ணுகிற காரியங்கள் அல்லது ஓவர்லோட், நாம் பார்க்கிற காட்சிகள், அதை திரும்ப திரும்ப கற்பனை செய்கிற காரியங்கள், இதெல்லாம் மூளையிலே போய் ஸ்டோர் ஆகும். நாம் ரிலாக்ஸாக தூங்கும் போது அந்த ஸ்டோரேஜில் இருந்து நாம் கற்பனை செய்த காரியங்கள் நமக்கு விஷுவலாக தெரிய ஆரம்பிக்கும். இதுதான் கனவு. இதற்கும் இவன் சொல்லுகிறதை போன்ற இந்த மூடநம்பிக்கை சார்ந்த காரியங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அது மூடநம்பிக்கை, அதை விட்டு ஒழியுங்கள், அதை பற்றி பயப்படாதீர்கள். ஒருவன் உங்களை வந்து பயமுறுத்தினால் உடனடியாக பயந்து போய் ஐயோ இதிலிருந்து விடுதலை பெற வேண்டும், அதற்கு என்ன பண்ணுவது, இவனுக்கு பணம் கொடுத்து தீர்க்க தரிசன பள்ளியில இணைவோம் என்று சொல்லி இணையாதீர்கள். இன்னைக்கு அநேக மனிதர்கள் கிறிஸ்தவத்தை பயன்படுத்தி தங்களை ஒரு மத குரு போல காண்பித்து மூட நம்பிக்கைகளை பரப்பி மக்களை பயமுறுத்தி அதை வைத்து மக்களிடத்திலே பணத்தை பிடுங்குகிற அயோக்கியர்களாக காணப்படுகிறார்கள். மக்களை தயவு செய்து விழிப்படையுங்கள். இது போன்ற அயோக்கியர்களை புறக்கணியுங்கள். இவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய முடிவு அழிவு என்கிறதை தயவு செய்து உணர்ந்து கொண்டு இப்படிப்பட்ட அயோக்கியர்களை புறக்கணியுங்கள். இவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஒரு செயினை கழுத்திலே போட்டு ஒரு சிலுவை அடையாளத்தை போட்டால் அவன் கிறிஸ்தவன் ஆகி விடுவானா? ஏமாற்றுகின்ற வேலை. தயவு செய்து ஜாக்கிரதையாக இருங்கள்.